கிறிஸ்துக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக லூக்கா 6ஆம் அதிகாரம் 27 மற்றும் 28ஆம் வசனங்களை எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இப்படி தொடர்ந்து அநேக காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். பெரும்பாலும் இவை அனைத்தும் நம் சுபாவத்திற்கு எதிரான காரியங்கள். நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்வதும் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களிடத்தில் அன்பு கூறுவதே நமக்கு பல வேளைகளில் கடினமாக இருக்கிறது. இப்படி இருக்க பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்வது போன்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சாத்தியமற்றதாகவே இருக்கிறது. ஏன் நம்மால் இப்படி செய்ய முடிவதில்லை? இதில் சிந்திக்க எதுவும் இல்லை. இயல்பில் நாம் எல்லாருமே கெட்டு போனவர்கள். ஆகையால் அன்பு காட்டக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய தன்மை நம்மிடம் இல்லை. நாம் அதை இழந்தவர்களாய் இருக்கிறோம். பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்வது, நேசிப்பது போன்றவை தேவனுடைய சுபாவம். ஆனால் நாம் அவருடைய சாயலை இழந்தவர்களாய் இருக்கிறோம். பேதுரு ஆண்டவரிடம் நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கும்போதே பேதுருவுக்குள் மன்னிக்க முடியாத தன்மை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னிக்க வேண்டும் என்று தம்முடைய தன்மையை பேதுருவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பானவர்களே, இங்கு முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், நாம் கெட்டுப்போனவர்கள், நாம் குறை உள்ளவர்கள். தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம் அவருடைய சாயலை, அதாவது அவருடைய குணநலன்களை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். இதை நாம் முதலாவது ஒத்துக்கொள்ள வேண்டும். மத்தேயு 5:3 சொல்லப்பட்ட ஆவியில் எளிமை உள்ளவர்கள் எப்படித்தான் இருப்பார்கள்? அதாவது ஆவிக்குரிய காரியங்களில் தங்களின் ஏழ்மை நிலையை அறிந்தவர்களாய் இருப்பார்கள். ரோமர் 8:29 தேவன் நம்மை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. மறுபடி பிறந்த நாம் ஆவியில் நம்முடைய ஏழ்மை நிலையை உணர்ந்தவர்களாய், நம்முடைய குறைகளை உணர்ந்தவர்களாய், குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாற, அதாவது அவருடைய குணநலன்களை உடையவர்களாய் மாற பசிதாகம் கொண்டவர்களாய் இருப்போமானால் நாம் தேவனால் திருப்திப்படுத்தப்படுவது அதிக நிச்சயம். இதில் நாம் பெருகும்போது பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்வதும், நிந்திக்கிறவர்களுக்காக, துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுவது போன்ற நம்முடைய சுபாவத்திற்கு எதிர்மறையான காரியங்கள் தேவனால் நம்முடைய வாழ்வில் சாத்தியமாகிவிடும். விசுவாசத்தோடு தேவனை அணுகுவோம். தேவனுடைய சாயலில் மாற நம்மை அர்ப்பணிப்போம். ஆமென்.